இந்த உலகத்தில் அம்மா அப்படின்னா பிடிக்காத யாருமே கிடையாதுங்க. அம்மா அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எல்லாருக்குமே பிடிக்கும். அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது? அந்த மாதிரி ஒரு டயலாக் தான் அது. ஸோ அம்மா இன்னைக்கு அன்னையர் தினம். ஹை ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னையர் தினத்தை அன்னைக்கு அன்னையரை போற்றுவோம் அப்படின்ட்டு நான் வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இன்னைக்கு மட்டும்தான் நம்ம அன்னையர் தினத்தை அன்னைக்கு தான் அன்னையரை போற்றணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. அதாவது டெய்லி அவங்க நம்மளுக்காக என்னென்ன சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ விஷயங்களை நமக்காக அவங்க இழந்திருக்காங்க, இன்னும் என்னென்னலாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இதெல்லாம் அப்படின்றதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தாலே போதும், நாம் வந்து அம்மா அப்படின்ற ஒரு உறவுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுப்போம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து அம்மா இல்லாமல் நம்ம இல்லை. இதில் முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நிறைய பேர் ரியலைஸ் பண்ணாமல் இருந்தாலும், பட் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே வந்து ரியலைஸ் பண்ணோம். எப்போ அப்படின்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து கண்கூட பார்த்தோம், அம்மா அப்படின்றவங்க நமக்கு எந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வேலைக்கு போயிடுவோம் ஆஃபீஸ்க்கு, பட் அவங்க எந்த அளவுக்கு அவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்றத கொரோனா காலகட்டத்தில் தான் நிறைய பேர் பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா வந்து அப்போ எல்லாருமே வீட்டில் இருந்தோம், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அம்மாக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்தாங்க இல்லையா, கண்கூடாவே பார்த்தோம். எங்கள் வீட்டிலலாம் வந்து அப்பா ஆஃபீஸ் டைமிங்கில் உள்ள மாதிரி டீ பிரேக் டைமில் எனக்கு ஒரு டீ வேணும், காஃபி வேணும் அப்படின்னு கேட்குறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்க. இப்போ வரைக்குமே ஏதாவது கேட்டால் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த அம்மாவுமே வந்து என்னால் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. பண்ண முடியல, அவங்கள முடி அவங்களால முடியலைன்னா கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, செஞ்சிடலான்னு சொல்லுவாங்க. அம்மாவோட வாயிலிருந்து முடியாதுன்னு வரவே வராது எப்பயுமே. தன்னோட பிள்ளைகளுக்காக ஏதாவது, அதுவும் இல்லாமல் தன்னோட பிள்ளைகள் ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டால் முடியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அம்மா அப்படின்ற ஒரு ஒரு மூன்று எழுத்து வார்த்தையில் எல்லாமே அடங்கிடுது. நிறைய பேருக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் வந்து நீங்கள் விஷ் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, போய் விஷ் பண்ணுங்கள். நான்லாம் மார்னிங்கே விஷ் பண்ணிட்டேன். ஸோ விஷ் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. அம்மா இருந்தால் போதும், எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்றது என்னோட தாட் இப்போ வரைக்குமே. எனக்கு எங்கள் அம்மா கூட இருந்தால் போதும், என்ன வேணாலும் பண்ணுவேன். சில விஷயங்கள் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எங்கள் அம்மா இருக்காங்கன்ற ஒரு தைரியத்தில் சில விஷயங்களை அவசரப்பட்டு எடுத்தாலும், எடுக்கிற முடிவு கரெக்டாக இருந்தாலும் ஒரு டிஸ்கஷன், அம்மா நான் இந்த இதை பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்க யோசிச்சியா அப்படின்னா நான் யோசிச்சிட்டேன், அதான் நீ இருக்கல்ல, அவ்வளோதான். அம்மா இருந்தால் போதும், எதை வேணாலும் சாதிக்கலாம். என்னோட என்னோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா என் கூட இருந்தால் போதும், எதை வேணாலும் சாதிப்பேன் நான், அவ்வளோதான். அம்மாக்களை போற்றுவோம், அன்னையர் தினத்தை போற்றுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.